ஹாய் ஹலோ வணக்கங்க. உங்களுக்கு போற போக்குல ஒரே வீடியோல ரெண்டு பொட்டானிக்கல் நேம் சொல்லி தரட்டுமா? இங்க வீடியோ எடுக்கிறதுக்காக வந்து இங்க பாருங்க, கத்தரிக்காய் அழகா காய்ச்சிருக்கு பாருங்க. கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் எவ்வளவு அழகா இருக்கு. இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த கத்தரி கலர் பிடிக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, நம்ம மேட்டருக்கு வரலாம். இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா சொலானம் மெலாஞ்சினா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அமெரிக்கால எக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? எனக்கு கத்தரிக்காய் பொரியல் சூப்பரா பிடிக்கும். சாரி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? சரி, இந்த கத்திரிக்காய் செடி பார்த்துட்டீங்களா? அப்புறம் அப்படியே பின்னாடி போ. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, அழகா சப்போட்டா. சப்போட்டாவோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மணில்கரா சப்போட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து விளைஞ்சிருக்கா விளையலையான்னு கண்டுபிடிக்கவே முடியாது பார்த்துக்கோங்க. எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா இப்படி நம்ம நுள்ளி பார்க்கணும் பார்த்துக்கிடுங்க. இப்படி நுள்ளி பார்த்து இதுல பால் வந்துச்சுன்னா அது பிஞ்சு. இதுல பால் வருது, இது பிஞ்சு பார்த்துக்கிடுங்க. இன்னும் விளையல. ஏதாவது ஒண்ணு பார்ப்போம். இதுலயும் பால் வருது. சரி, என்னாலேயே கண்டுபிடிக்க முடியல. ஓகேவா? நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்குமா சப்போட்டா பிடிக்குமாங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.